மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, தானியேல் சம்பவத்தின் மூலமாய் எங்களோடு கூட நீங்கள் இடைபடுகிற உம்முடைய வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஜெயத்தை பார்ப்பதற்கு ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு இடைபடுகிற உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அற்புதங்களை பார்க்க கிருபை தாரும். உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இடைபடுகிற வார்த்தை தானியேல் 6:4 வசனத்தினுடைய பின்பாகம். அவன் உண்மை உள்ளவனாய் இருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. ஆமென். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உண்மையுள்ளவர்கள், ஜெபிக்கிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள், பரிசுத்தம் உள்ளவர்களுக்கு விரோதமாக எப்போதுமே ஒரு கூட்டம் எழும்பிக் கொண்டேதான் இருக்கும். எத்தனை முறை தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி அவர்கள் தோல்விகளை கண்டாலும் இன்றைக்கும் பலர் துணிகரமாய் எழும்பிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். எத்தனை முறை இப்படிப்பட்ட மக்கள் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினாலும் தேவ பிள்ளைகள் அதை குறித்து பயப்படுவதும் இல்லை, வேதனையோ கலக்கமும் அடைவது இல்லை. ஆமென். இங்க பாருங்க, தானியேலுக்கு அடுத்து ஒரு பிரச்சனை வருகிறது. அவருடன் கூடவே இருக்கிற பிரதானிகள், தேசாதிபதிகள் என்று சொல்லி ஒரு கூட்டமே அவரை குற்றம் கண்டுபிடித்து அரசவையை விட்டு வெளியேற்றி விடலாம் என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆனால் தானியேல் எல்லா காரியத்திலுமே உண்மை உள்ளவராய் இருந்தபடியால் அவரை ஒரு குற்றமுமே அந்த மனிதர்களால் கண்டுபிடிக்க முடியாமல் போனது. ஆமென். இறுதியில் அவர்களே சொல்றாங்க பாருங்க, சாட்சி கொடுக்கிறாங்க, அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்தை தவிர வேறு ஒரு குற்றமும் அவனிடம் காண முடியாது என்று சொல்லி சொல்றாங்க. கடைசியில் என்ன பண்றாங்க, தந்திரமாய் ஒரு ஆலோசனை பண்ணி 30 நாட்கள் ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்க கூடாது என்கிற ஒரு மாறாத பிரமாணத்தை தாக்கீது செய்து ராஜாவிட்டிருந்து கையெழுத்து வாங்கி என்ன செய்யறாங்க, அன்றைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றாங்க. ஆனால் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளையாகிய தானியேல் அன்றைக்கு எதற்குமே பயப்படவில்லை. தான் தினமும் செய்து வந்தபடியே 3 வேளையும் முழங்கால் படியிட்டு தவறாமல் ஜெபித்தார். ஹல்லேலூயா. தனக்கு பெரிய பதவி கிடைத்து விட்டது, நேரமில்லை என்று சொல்லி ஜெபிப்பதை நிறுத்தவும் இல்லை, அவர் ஜெபிக்கிற நேரத்தை குறைக்கவும் இல்லை. தேவ பிள்ளைகளே, இந்த சம்பவம் ராஜாவிற்கு தெரிய வருகிறது. ராஜா வேறு வழி இல்லாமல் கனத்த இருதயத்தோடு மிகுந்த மன வருத்தத்தோடு தானியேலை அன்றைக்கு சிங்க கெபியிலே போட சொல்லுகிறார். தானியேலும் அன்றைக்கு சிங்க கெபியிலே போடப்பட்டார். ராஜாவுக்கு தூக்கமே வரவில்லை. அதிகாலமே எழுந்திருந்து கெபிக்கு சென்று தானியேலை கூப்பிடுகிறார். தானியேலே, உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று சொல்லி கேள்வி கேட்க, அங்கு பாருங்க, சிங்க கெபியிலிருந்து உயிருடன் சிறந்த ஒரு குரலில் தன் தேவன் தனக்கு செய்த அற்புதத்தை தானியேல் சொல்லுகிறார். தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார் என்றும், நான் தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததில்லை என்று சொல்லி தானியேல் உறுதியாய் சொன்னார். தேவ பிள்ளைகளே, தானியேல் தேவனை விசுவாசித்தபடியால் அவருக்கு ஒரு சேதமும் அங்கு காணப்படவில்லை. ஆமென். அதே நேரத்திலே தானியேலை முகாந்திரம் இல்லாமல் காட்டி கொடுத்து சிங்கக்கபியிலே போட காரணமாயிருந்த மனிதர்கள், அவர்களுடைய பிள்ளைகள், மனைவிகள் என்று சொல்லி அன்றைக்கு முழு குடும்பத்திற்குமே தண்டனை கிடைத்தது அந்த ராஜாவால். அன்றைக்கு எப்படி சிங்க கபிக்குள் ராஜா அவர்களை போட சொல்லுகிறார், சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகளை எல்லாம் அன்றைக்கு நொறுக்கி போட்டது. உடனடியாக ராஜா சொல்லுகிறார், என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவருமே தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. ஆமென். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் தப்புவிக்கிறவர், ரட்சிக்கிறவர், அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன் சொல்லி எழுதி அனுப்புகிறார். எப்படிப்பட்ட ராஜா? தன்னை வணங்க வேண்டும் என்று எழுதி அனுப்பிய அதே ராஜா இப்போது உண்மையுள்ள தேவனை பற்றி தெளிவாக எழுதி அனுப்பினார். ஹல்லேலூயா. அதன் பின்பு பாருங்க, தானியேலுடைய காரியம் எல்லாம் ஜெயமாகவே இருந்தது. இன்றைக்கு நாமும் உண்மையுள்ள பிள்ளைகளாய், விசுவாசம் உள்ள பிள்ளைகளாய், நீதியாய் நடந்து குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழும்போது நமக்கும் நம் குடும்பத்திற்கும் இந்த பூமியிலே ஒரு சேதமும் வராமல் தேவன் பாதுகாப்பார். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை தேவன் பார்த்து கொள்வார். உங்களுடைய காரியம் ஜெயமாய் மாறப்போகிறது. நாம் ஜெபிக்கலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, எங்களோட கூட நீங்க தெளிவா இடைப்பட்டு உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. எங்களுக்காக நீங்க வைராக்கியம் உள்ள தேவனாய் இருந்து சத்துருக்கள் கையிலே ஒப்புக்கொடாமல் எல்லாவற்றையும் நீங்க ஜெயமாய் மாற்றி கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.